Villupuram மாவட்டம் gingee அருகே குண்டும் குழியுமான சாலையால் தொடர் விபத்துகள் ஏற்படுவதாக கூறி அரசு பேருந்தை வழிமறித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Villupuram மாவட்டம் gingee அடுத்த சொரத்தூரில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. gingee ரெட்டணை சாலையில் இருந்து இந்த கிராமத்திற்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக காணப்படுவதால் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் தினமும் வேலைக்கு செல்பவர்கள் மிகவும் சிரமத்தோடு சென்று வருகின்றனர். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக புதிய தார் சாலை அமைத்து தர கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மக்களவைத் தேர்தலின் போது வாக்கு கேட்க சென்ற சிறுபான்மைத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் நடவடிக்கை எடுப்பதாக கூறிய நிலையில் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் இல்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் நேற்று அவ்வழியாக சென்ற டாடா ஏசி வாகனம் அந்த சாலையில் நிலை தடுமாறி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனால் கடும் அதிருப்திக்குள்ளான நூற்றுக்கும் மேற்பட்ட சொரத்தூர் கிராம மக்கள் gingee ரெட்டணை சாலையில் மறியலில் ஈடுபட்டு போராட்டத்தில் குதித்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
செவிட்டு பயலே, செவிட்டு பயலே,
செவிட்டு பயலே, செவிட்டு பயலே,
செவிட்டு பயலே, செவிட்டு பயலே,
செவிட்டு பயலே, செவிட்டு பயலே.
கேட்கலையா, கேட்கலையோ, கத்தரது கேட்கலையோ,
கத்தறது கேட்கலையா,
கேட்கலையோ, கேட்கலையோ,
கேட்கலையா, கேட்கலையா,
கத்தரது கேட்கலையோ, அங்கங்க நான் உக்காந்துக்கிறேன், என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
கத்தறது கேட்கலையா.
மூணு மணி நேரம் கத்திக்கிறான். ஒரு கேட்கிற நாட்டா போட்டு வந்து நடந்து வந்தா வந்திருக்கலாம். நான் தடை விட்டுக்கிறீங்களா? வன்முறையை தூண்டாதே, தூண்டாதே, வன்முறையை தூண்டாதே, தூண்டாதே, தூண்டாதே,
வன்முறையை தூண்டாதே, வன்முறையை தூண்டாதே, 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 வன்முறையை தூண்டாதே.
வன்முறையை தூண்டாதே, மன்னிச்சுக்கோ, மன்னிச்சுக்கோ, மத்த மக்கள் மன்னிச்சுக்கோ, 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 மத்த மக்கள் மன்னிச்சுக்கோ,
மன்னிச்சுக்கோ, மன்னிச்சுக்கோ, மத்த மக்கள் மன்னிச்சுக்கோ, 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 மத்த மக்கள் மன்னிச்சுக்கோ.
ஏய், அவங்களும் தான் வீடியோ எடுக்கணும், நம்ம செல்ஃபிலாம் எடுக்கக்கூடாது. அவன் அம்மா திமிரு தான் வண்டி அடிச்சிருப்பான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.